வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. பொதுவாக நம்மளுடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, அதாவது எந்தெந்த வகையான பத்திரத்தை எல்லாம் போலியான பத்திரங்கள் என்று சொல்லி அந்த பத்திரங்களை பதிவுத்துறை மூலியமாக பதிவு செய்ய மறுக்கவோ அல்லது அந்த போலியான பத்திரத்தை வந்து நிராகரிப்பதற்கு சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் மற்றும் மாவட்ட பதிவாளருக்கு எந்த பதிவு சட்டத்தின் கீழே அவர்களுக்கு வந்து அந்த அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒரு போலியான ஆவணத்தை கொண்டு தயாரிக்கப்பட்ட பத்திரம் என்று தெரிய வரும் பட்சத்தில் அந்த பத்திரத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு செய்ய அந்த சார் பதிவாளருக்கு வந்து அதிகாரம் இருக்கா இல்லையா, எந்தெந்த சூழ்நிலைகளில் அந்த பத்திரத்தை வந்து அவர் வந்து நிராகரிப்பதற்கு அவருக்கு வந்து உரிமை இருக்குது அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நமது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு இருபத்தி ரெண்டு ஏ மற்றும் இருபத்தி ரெண்டு பி இந்த திருத்த சட்டத்தின் கீழே நமது மத்திய மாநில அரசுக்கு சொந்தமான நிலங்களாக இருந்தாலும் சரி, அல்லது மத்திய மாநில அரசுகள் மூலமாக ஏதோ ஒரு காரணத்தினால தடை செய்யப்பட்ட நிலங்களாக இருந்தாலும் சரி, அல்லது சட்டத்திற்கு விரோதமாக போலியான ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு போலியான பத்திரங்களை தயார் செய்து அந்த போலியான பத்திரத்தை பதிவுத்துறை மூலியமாக பதிவு செய்ய வரும்போது சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் மற்றும் சம்பந்தப்பட்ட மாவட்ட பதிவாளர்கள் வந்து அந்த போலியான பத்திரத்தை பதிவு செய்ய மறுக்கவோ அல்லது அந்த பத்திரத்தை நிராகரிப்பதற்கு இந்த சட்டத்தின் கீழே அவர்களுக்கு வந்து முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நமது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு இருபத்தி ரெண்டு ஏ மற்றும் இருபத்தி ரெண்டு பி இந்த சட்டத்திட்டத்திற்கு உட்பட்டு அந்த சொத்து இல்லாத பட்சத்தில் அந்த சொத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அந்த போலியான ஆவணத்தை வந்து நிராகரிப்பதற்கோ அல்லது பதிவு செய்ய மறுப்பதற்கோ அந்த சம்பந்தப்பட்ட சார் பதிவாளருக்கு வந்து முழு அதிகாரம் வந்து இந்த சட்டத்தின் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு இருபத்தி ரெண்டு ஏ மற்றும் இருபத்தி ரெண்டு பி இந்த திருத்த சட்டத்தின் கீழே நமது மத்திய மாநில அரசுகள் மூலமாக தடை செய்யப்பட்ட சொத்தாக இருந்தாலும் சரி, அல்லது சட்டத்திற்கு விரோதமாக போலியான ஆவணத்தை கொண்டு தயார் செய்த பத்திரம் என்று தெரிந்தோ தெரியாமலோ சம்பந்தப்பட்ட அந்த சார் பதிவாளர் வந்து பதிவுத்துறை மூலியமாக அந்த பத்திரத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் மீண்டும் அந்த பத்திரம் வந்து இந்த சட்டத்திற்கு புறம்பானது என்று தெரிய வரும் பட்சத்தில் அந்த சார் பதிவாளர் எப்பொழுது அந்த போலியான பத்திரத்தின் மீது நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது பத்திரப்பதிவுத்துறை தலைவர் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவருடைய உதவியோடு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் யார் போலியாக, அதாவது ஆள் மாறாட்டத்தின் மூலமாக அந்த பத்திரத்தை வந்து பதிவு பண்ணுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தாரோ அவர் மீது காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுக்க வேண்டும். அந்த புகாரின் அடிப்படையில் அவர் மீது வழக்கு பதிவு பண்ணி அந்த எஃப்ஐஆரை அடிப்படையாக கொண்டு நீதிமன்றத்தின் மூலமாக அந்த பத்திரத்தை வந்து நம்மளால் கேன்சல் பண்ண முடியும். அவர்களுக்கான தண்டனையையும் அந்த நீதிமன்றத்தின் மூலமாக அந்த சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை தலைவர்கள் எல்லோருமே சேர்ந்து அவர்களுக்கு வந்து தண்டனையை வாங்கி கொடுக்க முடியும் என்பதுதான் இந்த பதிவு சட்டம் வந்து தற்போது சொல்கிறது. அதே மாதிரி நமது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு இருபத்தி ரெண்டு ஏயின் கீழே மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட நிலங்கள் எதது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரயில்வே துறைக்கு சொந்தமான நிலங்கள், விமான நிலையத்திற்கு சொந்தமான நிலங்கள், இராணுவத்திற்கு சொந்தமான நிலங்கள், நீதிமன்றத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால தடை செய்யப்பட்ட நிலங்கள், நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலங்கள், இது எல்லாமே தடை செய்யப்பட்ட நிலங்கள். இது எல்லாமே மத்திய அரசுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய நிலங்கள். இந்த நிலங்களை போயிட்டு ஒரு தனிநபர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால போலியான ஆவணத்தை கொண்டு அந்த அடிப்படையில் நீங்கள் வந்து பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணுவதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்க அப்படின்னா அதை வந்து சம்மந்தப்பட்ட அந்த சார் பதிவாளர் வந்து அந்த பத்திரங்கள் வந்து போலியான பத்திரங்கள் என்று அதை பதிவு பண்ண மறுக்கவோ அல்லது நிராகரிப்பதற்கு அவருக்கு வந்து முழு உரிமை இருக்கிறது. அதே மாதிரி நமது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு இருபத்தி ரெண்டு ஏயின் கீழே மாநில அரசால் தடை செய்யப்பட்ட நிலங்கள் எதது அப்படின்னு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு மாநில அரசுக்கு சொந்தமான நிலங்கள், அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்கள், தேவாலயத்திற்கு சொந்தமான நிலங்கள், வக்பு வாரியத்திற்கு சொந்தமான நிலங்கள், அறக்கட்டளைகளுக்கு சொந்தமான நிலங்கள், தொண்டு நிறுவனங்களுக்கு சொந்தமான நிலங்கள், அடமானத்தின் பேரில் நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த அடமானம் கொடுத்தவர்களுக்கு அந்த நிலம் வந்து சொந்தமானது. அதனால் அது போன்ற நிலங்கள், அனாதீன நிலங்கள், குத்தகை நிலங்கள், நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து ஏதோ ஒரு காரணத்தினால தடை செய்ய தடை செய்யப்பட்ட நிலங்கள், இது எல்லாமே மாநில அரசு கீழே வரக்கூடிய நிலங்கள். இந்த நிலத்தில் போயிட்டு ஒரு தனிநபர் போலியான ஆவணத்தை அடிப்படையாக கொண்டு பத்திரங்கள் பதிவு பண்ண பதிவுத்துறைக்கு வரும்போது அந்த பத்திரத்தை பதிவு பண்ண மறுக்கவோ அல்லது நிராகரிப்பதற்கு சம்பந்தப்பட்ட சார் பதிவாளருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்கிறது. அதே போல் ஏற்கனவே இந்த மாநில அரசால் தடை செய்யப்பட்ட சட்ட விதிகளுக்கு புறம்பாக அந்த நிலங்கள் பதிவுத்துறை மூலியமாக பதியப்பட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் வந்து பத்திரத்துறை தலைவருடைய உதவியோடு அதை வந்து காவல் நிலையத்தில் வந்து ஒரு புகார் கொடுத்து அந்த புகாரின் அடிப்படையில் நீதிமன்றத்தின் மூலமாக அந்த போலியான பத்திரங்களை வந்து ரத்து செய்வதற்கு இவருக்கு வந்து முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி நமது இந்திய பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு இருபத்தி ரெண்டு பியின் கீழே எந்தெந்த ஆவணங்கள்லாம் தடை செய்யப்பட்ட ஆவணங்கள், அந்த ஆவணத்தை கொண்டு நீங்கள் பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணும்போது அதை வந்து மறுக்கவோ அல்லது நிராகரிப்பதற்கோ இந்த சம்பந்தப்பட்ட சார் பதிவாளருக்கு வந்து முழு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய உங்களுடைய Aadhaar card, PAN card, voter I D, driving licence, ration card, passport இது எல்லாத்தையுமே போலியாக தயார் செய்வது, உங்களுடைய இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழை வந்து ஆள்மாறாட்டம் செய்து அதற்கு ஏற்ப அந்த ஆவணங்களை வந்து போலியாக தயார் செய்வது, உங்களுடைய கிரைய பத்திரத்தில் வந்து ஏதோ ஒரு கரெக்ஷனை பண்ணி அந்த கிரைய பத்திரத்தை வந்து போலியாக தயார் செய்வது, இது எல்லாமே சட்டம் இருபத்தி ரெண்டு பியின் கீழே தடை செய்யப்பட்ட ஆவணங்கள். இந்த ஆவணத்தை கொண்டு ஒரு நபர் வந்து போலியாக பத்திரத்தை ரெடி பண்ணி அதை வந்து பதிவுத்துறை மூலிய பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணும்போது அதை வந்து நிராகரிப்பதற்கோ அல்லது அந்த பதிவு செய்ய மறுப்பதற்கோ முழு அதிகாரம் வந்து சம்பந்தப்பட்ட சார் பதிவாளருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்த்த இந்த இரண்டு செக்ஷனையும் அவர்கள் பின்பற்றாமல் போலியாக ஒரு ஆவணம் தயார் செய்து அந்த போலி பத்திரத்தை கொண்டு பதிவுத்துறை மூலியமாக பதிவு செய்திருந்தாலும் சரி, அல்லது பதிவு பண்ண வரும்போது சம்பந்தப்பட்ட சார் பதிவாளர் வந்து அந்த பத்திரத்தை வந்து நிராகரிக்கவோ அல்லது பதிவு செய்ய மறுக்கவோ முழு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.